கடந்த ஏழு நாட்களில் இந்தியாவில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை பார்த்த இந்திய மக்கள் நிச்சயமாக பதறிப் போயிருப்பார்கள். மூன்று மாநிலங்களில் நடந்த அரசியல் நிகழ்வுகள், இந்திய ஜனநாயகம் பட்ட பகலில் படுகொலை செய்யப்படுகிறது என்பதை இந்திய மக்கள் நன்கு உணர்ந்த தருணம் அது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூன்று மாநிலங்கள் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கடந்த ஏழு நாட்களில் இந்தியாவில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை பார்த்த இந்திய மக்கள் நிச்சயமாக பதறிப் போயிருப்பார்கள். மூன்று மாநிலங்களில் நடந்த அரசியல் நிகழ்வுகள், இந்திய ஜனநாயகம் பட்ட பகலில் படுகொலை செய்யப்படுகிறது என்பதை இந்திய மக்கள் நன்கு உணர்ந்த தருணம் அது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூன்று மாநிலங்கள் பீகார், ஜார்க்கண்ட், அதே போன்று சண்டிகர். பீகாரில் இரவில் தூங்கச் செல்கிறார் பீகாருடைய முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார். தூங்கச் செல்லும் போது அவர் இந்தியா கூட்டணியுடைய மிக முக்கியமான தலைவர். காலையில் எழும்பும் போது அவர் modi யோடு கூட்டணி வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய தேர்தல் அதிகார துஷ்பிரயோகம் என்பதை மக்கள் பார்த்தார்கள். அதையொட்டி பீகார் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளானது. நிதிஷ்குமாருக்கு பாடை கட்டிய நிகழ்வெல்லாம் நாம் பார்த்தோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்களானால் ஜார்க்கண்டில் நிகழ்ந்தது. ஜார்க்கண்டில் சங்கபரிவாரங்களின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையை வைத்து ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சரை தொடர்ந்து பழிவாங்கி கொண்டிருக்கக்கூடிய செயலை பார்த்தோம் இல்லையா? இறுதியில் அவர் கைது செய்யப்படுகிறார். எதற்காக கைது செய்யப்பட்டார், அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும். நினைத்தது போன்றே எப்படியாவது ஜார்க்கண்ட் ஆட்சியை இல்லாமலாக்கி மற்ற மாநிலங்களில் எப்படி குறுக்கு வழியில் modi யும் ஆர் எஸ் எஸும் பாஜக கட்சியை கொண்டு வந்தார்களோ அதற்கான ஒத்திகையை ஜார்க்கண்ட் சட்டமன்றம் சந்தித்தது. நல்ல வேளை ஜார்க்கண்ட் இன்றைக்கு ஆளும் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் மற்ற மாநிலங்களில் பாஜக நினைத்தது போல் அவர்களை விலைக்கு வாங்க முடியாத காட்சியை பார்த்தோம். ஜனநாயகம் மயிரிழையில் தப்பி பிழைத்ததையும் பார்த்தோம். அடுத்ததாக நமக்கு தெரியும் சண்டிகர். சண்டிகரில் நடைபெற்ற நிகழ்வு உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது ஒரு சிறு துளியேனும் நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கு அது அறவே இல்லாமல் போன தருணம் அது.
அதாவது அந்த மாநகராட்சி, அதாவது உங்களுக்கு தெரியும் மேயர் தேர்தல், இந்த மாநகராட்சி தேர்தல் ஆணையர் பகிரங்கமாக சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட வீடியோ, சிசிடிவி கேமரா இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாமலேயே அவர் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் முறைகேடு. ஒரு தேர்தல் அதிகாரியே சர்வசாதாரணமாக தேர்தல் முறைகேட்டில் கேமராக்கள் பார்க்கும் போதே செய்கிறார் அப்படின்னா சங்க பரிவாரங்களுடைய ஆட்சியில் இந்திய ஜனநாயகம் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் உங்களுக்கெல்லாம் தெரியும், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி என்ன சொன்னார் இந்த நிகழ்வை பற்றி? ஏ மர்டர் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொன்னார். சந்திரசூட் அப்படித்தான் சொன்னார். நாங்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், ஜனநாயகம் படுகொலை செய்யப்படுகிறது என்று சொன்னார். இதுவரையிலும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்களா எனக்கு தெரியாது. ஆனால் இது நிகழ்ந்திருக்கிறது. அதாவது ஒரு மேயர் தேர்தல் நடக்குது, அதுல காங்கிரஸ் ஆம் ஆத்மி வெற்றி பெறுகிறது. எட்டு வாக்குகளை அது செல்லாதுன்னு சர்வசாதாரணமாக ஒரு தேர்தல் அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடாக மோசடியில் ஈடுபடக்கூடிய காட்சி. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவனுங்க இன்னைக்கு ஒரு முன்னூத்தி சொச்சம் சீட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஆடுறானுங்க அப்படின்னா, இனி இப்ப நா நானூறு சீட்ல வெற்றி பெறுவானுங்கன்னு சொல்றானுங்க. நானூறு சீட்ல எப்படி வெற்றி பெறுவாங்கன்னு நம்ம பார்ப்போம். வாக்கேந்திரங்களுடைய நம்பிக்கையில இவனுங்க சொல்றானுங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்ப முன்னூத்தி சொச்சம் இடங்கள் இருக்கும் போதே இந்த ஆட்டம் ஆடுறானுங்க அப்படின்னா, இத்தனை மாநிலங்களில் ஜனநாயக படுகொலையை செய்யறானுங்க அப்படின்னா, நானூறு இடங்கள் கிடைத்தால், அதனாலதான் எல்லாருமே சொல்றாங்க, இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் அடுத்த முறை தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கவே இருக்காது அப்படிங்கிற. ஆனால் இந்திய மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா லடாக்கில் எல்லாம் பல லட்சம் மக்கள் இன்றைக்கு வீதியில் வந்து பாஜகவிற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அதனால modi க்கும் பயமாக இருக்கிறது, ஆர் எஸ் எஸ்க்கும் பயமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுடைய கடந்த பத்து வருடங்கள் மக்கள் விரோத செயல்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகின்றன. அவர்களுடைய ஜனநாயக படுகொலைகள் இன்றைக்கு கையும் களவுமாக மக்கள் மத்தியில் சிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த தேர்தலில் வெற்றி என்பது அவர்களுக்கு ஒருபோதும் சாத்தியமில்லை. ஆனால் குறுக்கு வழியில் இதே போன்ற தேர்தல் அதிகாரிகளை வைத்து நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால், மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.